வேதாரண்யம் ஊராட்சி ஒன்றியத்தில் அதிமுக சார்பில் திண்ணை பிரச்சாரம். முன்னாள் அமைச்சர் எம்எல்ஏ ஓஎஸ் மணியன் கலந்து கொண்டு துண்டு பிரசுரம் வழங்கினார். நாகப்பட்டினம் மாவட்ட அம்மா பேரவை சார்பில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் எஸ்.டி. ரவிச்சந்திரன் ஏற்பாட்டில் மாவட்ட கழக செயலாளர், கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர் வேதாரண்யம் சட்டமன்ற உறுப்பினர் ஓஎஸ் மணியன் தலைமையில் தாணிக்கோட்டகம், வாய்மேடு, தகட்டூர், மருதூர், ஆயக்காரன்புலம், கரும்பப்புலம், ஆதனூர் உள்ளிட்ட கடை வீதிகளிலும் முக்கிய சாலைகளின் வழியாக வீதி வீதியாக சென்று திண்ணை பிரச்சாரம் மற்றும் துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பொதுமக்கள், ஓட்டுநர்கள் மற்றும் வர்த்தகர்களிடத்தில் அதிமுக அரசின் சாதனைகளை விளக்கி கூறி துண்டு பிரசுரங்களை வழங்கினர். மேலும் வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்றும் பொதுமக்களிடத்தில் அதிமுகவினர் வலியுறுத்தி துண்டு பிரசுரங்களை வழங்கினர். இந்நிகழ்வில் வேதாரண்யம் ஒன்றிய கழக செயலாளர்கள் சுப்பையன், கிரிதரன், நகர செயலாளர் நமச்சிவாயம், கழக செய்தி தொடர்பாளர் காசிநாத பாரதி, மாவட்ட தொழில்நுட்ப பிரிவு பாலாஜி, ஒன்றிய கழக துணை செயலாளர் சி.டி. வீரமணி, முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் கமலா அன்பழகன், மாவட்ட அம்மா பேரவை துணைச் செயலாளர் சோம வெங்கட்ராமன், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் இ. திலீபன், முன்னாள் அம்மா பேரவை நகர செயலாளர் ராஜரத்தினம், நகர கழக துணை செயலாளர் சுரேஷ் பாபு, ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் ஆர்.வி. மோகன், ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் லெனின் சங்கர், ஒன்றிய மாணவரணி தலைவர் ஜி.டி. வீரமணி, ஒன்றிய கவுன்சிலர்கள் நளினி ராதாகிருஷ்ணன், தனபால், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பானுமதி, சுப்பிரமணியன், வீரத்தங்கம், விஜயா, சோமசுந்தரம், நெல்சன், யாசர் பிரபு, தமிழரசி, மலர், மீனாட்சி சுந்தரம் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர பேரூர் கழக நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு துண்டு பிரசுரங்களை வழங்கினர்.